மஞ்சள் பூசணி இன்றைக்கு மிகப்பெரிய மருந்து. எதுக்கு தெரியுமா? பித்தத்தை குறைப்பதற்கு, வாதத்தை குறைப்பதற்கு. நகரங்கள்லாம் அமாவாசை அன்றைக்கு சாஸ்திரத்துக்காக மஞ்சள் பூசணிக்காயே நம்ம உணவுல சேர்க்கிறோம். ஆனால் கிராமங்களில் அதையே முக்கியமான உணவாக வாரம் ஒரு முறை சாப்பிட்றதுனால பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்றோம், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு சொல்றோம், பெருங்குடல் எரிவு நோயின்னு சொல்லுவோம், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், பெருங்குடல் புண்ணோய். இந்த மூன்று நோய்கள் ஏற்படும் போது ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் கூட நமக்கு என்ன ஆகும்னா ஒரு நாளைக்கு 20 முறை வயிற்றால போகும். இன்னைக்கு வெறும் பரங்கிக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு 30 மில்லி, நல்ல தேன் ஒரு 10 மில்லி, இப்போ ரெண்டத்தையும் ஒன்றா கலந்து காலையில் வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது வயிறு சார்ந்த, உணவுக்குழல் சார்ந்த, ஈரல் சார்ந்த, குடல் சார்ந்த, பித்தப்பை சார்ந்த நோய்கள் வராமல் தடுப்பது ஒரு பக்கம், பொலிவோடு இருப்பதற்கு பரங்கிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கு இதய நோயை வராமல் தடுப்பது முதல் புற்றுநோய் வராமல் தடுப்பது வரை நமக்கு சிறந்த பயனளிக்கிறத நம்ம பார்க்கணும். nammadoctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். வெண்பூசணி எப்படி நமக்கு ஒரு பெரிய ஒரு மருந்தாக இருக்கிறதோ அதே போல் மஞ்சள் பூசணி இன்றைக்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். மஞ்சள் பூசணியை சமையலுக்கு பயன்படுத்துகிற கலாச்சாரம் கிட்டத்தட்ட நம்ம தமிழ் கலாச்சாரத்திலிருந்து போய்விட்டதை பார்க்கணும். இப்போ நீங்கள் மெக்சிகோலாம் போகிறீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், மெக்சிகோலலாம் யார் பெரிய பூசணிக்காயை வளர்த்தாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டிலாம் நடக்கிறத பார்க்க முடியும். ஒரு பூசணிக்காவோட எடை 200 கிலோ 500 கிலோலாம் வரக்கூடிய அளவுக்கு பூசணிக்காய் வளர்ப்பாங்க தெரியுமா? அட்லாண்டான்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்தோட பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய பூமியில் சில இடங்களில், அதிக நேரம் சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய சில இடங்களில் அட்லாண்டா ஒன்று. அப்போ அங்கே வளரக்கூடிய காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு முள்ளங்கி அரை கிலோ வளருதுன்னா அந்த ஊரில் 3 கிலோ வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பூசணிக்காய் நம்ம ஊரில் வந்து ஒரு 10 கிலோ வருதுன்னா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 100 கிலோ 200 கிலோ வருவதை பார்க்க முடியும். அந்த மாதிரி பூசணிக்காய் திருவிழாக்களே அங்கே நிறைய நடக்கிறத பார்க்க முடியும். அதிலிருந்து கிடக்கக்கூடிய அந்த பூசணியுடைய அந்த சதைப்பகுதியை எடுத்து அதை உணவாகவும் உணவுக்கு முக்கியமான பொருட்களாகவும் பயன்படுத்துகின்ற ஒரு கலாச்சாரம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பூசணி, மஞ்சள் பூசணி இன்றைக்கு மிகப்பெரிய மருந்து. எதுக்கு தெரியுமா? பித்தத்தை குறைப்பதற்கு, வாதத்தை குறைப்பதற்கு. வலிப்பு நோயின்னு சொல்லுவோம், இன்னைக்கு ஆங்கிலத்தில் எபிலெப்சின்னு சொல்லுவாங்க. இந்த வலிப்பு நோய் ஏற்படுகின்ற காரணிகள் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கும் நவீன மருத்துவத்துக்கு கிடையாது. வலிப்பு நோய் ஏற்படும் போது வலிப்பு நோயை தடுக்கக்கூடிய அல்லது கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் கொடுக்கப்படும்.
அந்த மாத்திரைகளை நம்ம பயன்படுத்தும் போது சில நேரங்களில் வலிப்புகள் குறையிறதும், ஆனால் மீண்டும் சில நேரங்களில் நமக்கு நோய்த்தன்மை அதிகமாகிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ வலிப்பு நோயை குறைக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் அப்படின்னு வரும்போது இந்த பரங்கிக்காய் அல்லது மஞ்சள் பூசணிக்காய், அதற்கான அல்லது கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இதை உணவாக நம்ம சாப்பிட்டாலே போதும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மஞ்சள் பூசணியை உணவாக சாப்பிட்டாலே அவ்வளவு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். மஞ்சள் பூசணி அந்த காலத்தில் இன்றைக்கும் கூட திருமணங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சாம்பாரில் போடக்கூடிய மிக முக்கியமான உணவாக மஞ்சள் பூசணி இருக்கிறத பார்க்க முடியும். செரிமான மண்டல உறுப்புகளை பலமாக்கி ஈரல் சார்ந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து உடலில் இருக்கக்கூடிய ஆற்றலை அதிகரிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்து எதுனா மஞ்சள் பூசணிக்காய் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இன்றைக்கெல்லாம் குழந்தைகள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடினால் ஏற்படுகின்ற நோய்கள், உள்நாக்கு வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய டான்சிலைட்டிஸ்னால ஏற்படுகின்ற நோய்கள், மூக்கில் சதை வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய அடினாய்ட்ஸ்னால ஏற்படுகின்ற நோய்கள்னு நிறைய நோய்களால் அவதிப்படுறதை பார்க்குறோம். ஆனால் கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் இந்த பாதிப்புகள் இருப்பது கிடையாது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சுலபமான ஒரு காரணம் தான். அந்த குழந்தைகள் அனைவருக்குமே மஞ்சள் பூசணியை குறைந்தது வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் இன்றும் கிராமங்களில் கலாச்சார ரீதியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நகரங்கள்லாம் அமாவாசை அன்றைக்கு சாஸ்திரத்துக்காக மஞ்சள் பூசணிக்காயே நம்ம உணவுல சேர்க்கிறோம். ஆனால் கிராமங்களில் அதையே முக்கியமான உணவாக வாரம் ஒரு முறை சாப்பிட்றதுனால நகரங்களில் இருப்பதை விட கிராமங்களில் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இன்னும் பலமாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லைங்க, தசைகளுடைய பலம், என்டியூரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்னைக்கு நகரத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையும் கிராமத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையும் பார்த்தோன்னா யாரோட உடம்பு மஸ்குலராக பெட்டராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிராமத்தில் உள்ளவங்க தான். சிரமங்கள் வேலை செய்வது மட்டும் இல்லை, சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்குறத பார்க்கணும். ஸோ இன்றைக்கு மஞ்சள் பூசணிக்காய் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்திக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்கிறோம், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்கிறோம், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய ஐபிஎஸ், பெருங்குடல் எரிவு நோயின்னு சொல்லுவோம், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், பெருங்குடல் புண்ணோய். இந்த மூன்று நோய்கள் ஏற்படும் போது ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் கூட நமக்கு என்ன ஆகும்னா ஒரு நாளைக்கு 20 முறை வயிற்றால போகும். நீங்கள் எப்போவுமே டாய்லெட்டில் தான் உட்காந்துருக்க முடியும், வெளியிலேயே வர முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு பிரயாணம் பண்ண போகிறோம்னா வலி பயங்கரமாக இருந்து நம்மளை சிரமப்படுத்தும். என்ன செய்யறன்னு தெரியாத அளவுக்கு நமக்கு சிரமம் உருவாகும். அப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்டா கம்ஃபர்டபுளாக இருக்கலாம்.
பொதுவாக இந்த மாதிரி நோய் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை விட்டே வெளியில் வரமாட்டாங்க. இல்லைனா அவங்க எங்கே இன்னைக்கு பிரயாணம் பண்ணமோ அன்றைக்கி பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரையிலும் பட்னியாகவே வெளில வருவாங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பிறகு தான் ஒரு காஃபி கூட குடிப்பாங்க. மீறி எங்கேயாவது ஒரு காஃபியை குடிச்சிட்டாங்க அவ்வளோதான், வயிறு கலக்கி கலக்கி மோஷன் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். மோஷன் போகிறதுக்கு இடம் இல்லைன்னா மன அழுத்தத்தை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய irritable bowel syndrome, inflammatory bowel disease, ulcerative colitis சார்ந்த நோய்களில் இருக்கவங்க கூட இன்றைக்கு இந்த பரங்கிக்காயை உணவாக பயன்படுத்தும் போது இந்த நோய்களுடைய சிரமம் குறைவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு வெறும் பரங்கிக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு 30 மில்லி, நல்ல தேன் ஒரு 10 மில்லி, இப்போ ரெண்டத்தையும் ஒன்றா கலந்து காலையில் வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது வயிறு சார்ந்த, உணவுக்குழல் சார்ந்த, ஈரல் சார்ந்த, குடல் சார்ந்த, பித்தப்பை சார்ந்த நோய்கள் வராமல் தடுப்பது ஒரு பக்கம், வந்திருந்தாலும் இந்த நோய்களுடைய சிரமங்களை குறைத்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் செல்லுவது அப்படிங்கிறது சாத்தியமான விஷயம்தான். பெண் குழந்தைகளுக்கு இன்றைக்கு இந்த மஞ்சள் பூசணி அல்லது பரங்கிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கெல்லாம் குடும்பங்களில் எப்படி வெண்பூசணியை வாரத்துக்கு ஒரு முறை நம்ம உணவாக சாப்பிட்றோமோ அதே போல் இந்த மஞ்சள் பூசணியை குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி கொடுத்து பாருங்களேன், வெள்ளைப்படுதல் நோயிலிருந்து மாதவிலக்கில் ஏற்படுகின்ற அந்த சிரமங்கள் வரை சீரற்ற மாதவிலக்கு சீரான மாதவிலக்காக மாறுறதும், குழந்தையின்மை சார்ந்த நோய்களற்ற ஒரு சமூகமாகவே நாம் மாறுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா மஞ்சள் பூசணிக்காய். இன்றைக்கு வியாபார ரீதியாக கூட மஞ்சள் பூசணிக்காய் பெரிய அளவில் யாருமே நம்ம பார்க்கறதில்ல. எல்லா கடையிலையும் அமாவாசை அன்னைக்கு ஒரே ஒரு காய் வாங்கிட்டு வருவாங்க. எல்லாரும் வந்து ஒரு சிறு துண்டு சாஸ்திரத்துக்காக வாங்கிட்டு போவாங்க. இல்லை நம்ம வீட்டில் ஒரு தர்ப்பணம் கொடுக்குறோன்னா அன்னைக்கு மட்டும் ஒரு பெரிய துண்டு வாங்கிட்டு போவாங்க, அவ்வளோதான். அதை தவிர இன்றைக்கு மஞ்சள் பூசணியை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கமே கிடையாது. நீங்கள் வட இந்தியாலாம் போனீங்கன்னா அந்த மஞ்சள் பூசணியை நன்றாக வெட்டி பாதி வேக வைத்து அதை எடுத்து வந்து தண்ணீரில் சர்க்கரை பாகில் போட்டு செய்யக்கூடிய ஒரு வகையான ஒரு இனிப்பு வந்து ரொம்ப பிரபலம். நீங்கள் காசிலாம் போயிருக்கீங்கன்னா அங்கே கலர் கலராக வச்சுருப்பான். வெள்ளை கலரில், பச்சை கலரில், சிவப்பு கலரில், ஆரஞ்சு கலர்லன்னு வச்சுருப்பான். அது பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு தேன் மிட்டாய் மாதிரி இருக்கும். சாப்பிட்டா கொஞ்சம் சுவையாக இருக்கும். நம்ம என்னன்னே தெரியாமல் அதை வாங்கி சாப்பிடுவோம். அது செய்கிறதே வந்து வெண்பூசணி மற்றும் மஞ்சள் பூசணியில் செய்யக்கூடிய ஒரு வகையான இனிப்பு தான் அது. மனதுக்கு புத்துணர்ச்சியும் இந்த மாதிரி பிரயாணம் கோவில் குளம் நம்ம போகும்போது நீண்ட நேர காத்திருப்பு இருக்கும்போது அந்த டைமில் எங்கேயும் போய் வெளியில் சாப்பிட முடியாது. அந்த நேரத்தில் சாப்பிடுவதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த விஷயம்தான் மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காய் ஒரு சிறந்த உணவு. நியூட்ரிஷியஸாகவும் சரி, நம்ம ஆயுர்வேத கொள்கைகள் படும் சரி, தமிழ் மருத்துவத்துடைய அடிப்படை தத்துவங்களின்படியும் பார்த்தாலும் மஞ்சள் பூசணிக்காயை வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றம் இன்றைக்கு இதய நோயை வராமல் தடுப்பது முதல் புற்றுநோய் வராமல் தடுப்பது வரை நமக்கு சிறந்த பயனளிக்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக இந்த மஞ்சள் பூசணிக்காய் அல்லது நம்ம பொதுவாக சொல்லணும்னா பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம்.
இது உடம்பு எடையை கூட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கக்கூடிய காய்கறிகளும் பழ வகைகளும் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புடைய மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய விஷயமும் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயமும் ரொம்ப சீராக நடக்கிறத பார்க்க முடியும். இப்போ டீடாக்ஸ் நடக்குது, ஈரலில் நமக்கு பாதிப்பு இருக்குது, பெருங்குடலில் பாதிப்பு இருக்குது. இந்த பாதிப்புகள்லாம் இருக்கும்போது நம்ம இந்த மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, பாகக்காய், கோவக்காய் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? இந்த உடம்புல இருக்க கழிவுகள்லாம் உடம்பை விட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். உடம்புல இருக்க கழிவுகள் உடம்பை விட்டு வெளியில் போனால் என்ன ஆகும்? சாப்பிட்ற உணவு ஜீரணம் நன்றாக ஆரம்பிக்கும். அப்போ சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புல சேரும்போது உடனே எடை போடுவோமானா எடை போட மாட்டோம். உடம்போட என்டியூரன்ஸ், பார்ப்பதற்கு சதைப்பற்றோடு நன்றாக ஆரோக்கியமாக இருப்பதை நம்ம பார்க்கலாம். கொழு கொழுவென்று இருப்பது ஒன்று வேற, பொலிவோடு இருப்பது வேற. குழந்தைகள்லாம் கொழு கொழுன்னு இருக்கிறத நம்ம விரும்புவோம். ஆனால் அதே குழந்தை 15 வயது 18 வயது ஆகும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? என்னப்பா இவ்வளோ குண்டா இருக்க, எடையை குறைப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பொலிவோடு இருப்பதற்கு பரங்கிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. ஆனால் பரங்கிக்காய் சாப்பிட்றதுனால எடை கூடுமானா நிச்சயமாக எடை கூடாது. பரங்கிக்காய் சாப்பிடுவதால் உடலுடைய பொலிவு கூடும். பொலிவு கூடினாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்ன்றது அர்த்தம்.